அப்போ அந்த மாமரத்துக்கு மாம்பழம் புடுங்க போனா யாருமே உயிரோட திரும்பி வர மாட்டாங்களாம்மா?
இதுவரை யாரும் அப்படி வந்ததா சரித்திரமே கிடையாதம்மா. அதனால தான் நம்ம ஊரில் யாருமே இந்த பக்கம் போகிறதில்ல. இந்த பேயை பற்றி தெரியாத வெளியூர்லேருந்து யாராவது வந்தால் தான் அந்த பேய்கிட்ட சிக்கிடுவாங்க.
அப்போ அந்த பேய்க்கு அழிவே இல்லையாம்மா?
அதோட சக்தியில் அதே அழிஞ்சாதான். சரி சரி, இப்போ தூங்கு, நேரம் ஆயிடுச்சு. இந்த குருவிகள் வாழ்கிற காட்டில் உள்ள மாமர பேயின் கதையை தன்னோட குழந்தைக்கு அந்த குருவி கதையாக சொல்லிக்கிட்டு இருந்துச்சு.
மீனா, நான் போயிட்டு வரேம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் கவனமாக இருங்க வீட்டில்.
ஆ சரிங்க. இந்த போயிட்டு வரும்போது அந்த புது வீட்டையும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு வாங்க.
ம் சரி சரியம்மா, நான் வரையில் பார்த்துட்டு வரேன் அதையும்.
ஏம்மா புது வீட்டை பார்த்துக்கு வர சொன்னீங்க?
இனி இந்த வீட்டை நம்ம சொந்தக்காரங்களுக்கு பாரம் கொடுக்கணும்மா. அவங்க கொடுத்த கால அவகாசம் முடிஞ்சிருச்சுல்ல, அதை தான் அப்பா வேறு வீடு பார்த்துருக்காரு. நம்ம நாளையிலேருந்து அங்கே போவோம்.
அம்மா, அங்க போனா எனக்கு நிறைய மாம்பழம் கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்குமா, அது ஒரு காட்டு பகுதி தானே, நிறைய கிடைக்கும்னு நினைக்கிறேன். அம்மா உனக்கு பிடுங்கி தாரேன். மறுநாள் விடிய காலையிலேயே குமரன் குடும்பம் புது வீட்டை நோக்கி புறப்பட்டு போனாங்க.
இந்த பாருங்கம்மா, மாதம் மாதம் வாடகை கரெக்டாக வந்துடணும். அப்படி இல்லை ஒரு நாள் சரி பிந்துச்சுன்னு சொன்னால் வீடை காலி பண்ணிட்டு போகிறதுக்கு தயாராக இருங்க. இதுக்கு சம்மதம்னா நீங்கள் தாராளமாக அந்த வீட்டில் இருக்கலாம். அதானே நேற்றே அதை பற்றியெல்லாம் பேசிட்டோமே, நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க. மாதம் மாதம் வாடகையெல்லாம் கரெக்டாக நாங்கள் தந்துடுவோம்.
குமரன் வீட்டை மாத்தினாலும் தான் வேலை செஞ்ச இடத்தை மாத்தாம அங்கிருந்தே வேலைக்கு போயிட்டு வந்தான். இப்படியே புது வீட்டில் நாட்கள் கலந்ததே. ஒரு நாள் குமரன் வேலைக்கு போயிட்டு கவலையோட வீடு திரும்பி வந்தான். என்னங்க என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்கீங்க?
உள்ளே வா மீனா, எல்லாத்தையும் சொல்கிறேன். அந்த புதிய மிஷின்களை கொண்டு வந்திருக்காங்கல்ல வேலைக்கு, அதில் வந்து செலவும் மிச்சமாக நேரமும் குறைதான். அதில் பழங்களை பிடுங்கிடலாமா? அதால் வேலைக்கு உள்ள ஆட்கள்லாம் நாளையிலேருந்து வர வேணாம்னு சொல்லிட்டாங்க.
அச்சச்சோ, என்னங்க திடீர்னு இப்படி சொல்கிறீங்க? நம்ம இருக்கிற வீடும் சரி இடமும் சரி புதுசு, திடீர்னு எப்படி நம்ம இங்கே வேலை தேடுறது? இப்போ மழை காலமேலாம் ஆரம்பிச்சிருக்கு, என்ன செய்ய போகிறோங்க? வீட்டில் உள்ள உணவுப் பொருட்கள் எல்லாம் தீர்ந்துக்கிட்டு வருது. நம்ம குழந்தை வேற பசி தாங்க மாட்டா. இன்னும் ரெண்டு நாளைக்கு சமாளிச்சுக்கலாம், அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே.
ஏன் அவ்வளோ தூரத்துக்கு யோசிக்கிற? நான் அறிக்கை தானே பார்த்துக்கிறேன்.
இப்படியெல்லாம் சொல்லி மீனாவை ஆறுதல் படுத்தினாலும் குமரனுக்கு அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பயம் இருந்து கொண்டே இருந்துச்சு மனசுக்குள்ள.
மறுநாள் காலையில குமரன் வேலை தேடி புறப்பட்டான். நாள் முழுக்க தேடி அலைஞ்சும் குமரனுக்கு எந்த வேலையும் கிடைக்கல. இதனால ரொம்ப சோகத்தோட வீடு திரும்பி வரும்போது மழை பெய்ய ஆரம்பிச்சது.
ஐயோ கடவுளே, இப்படி தொடர்ந்து மழை வேற பெய்யுது. என் குழந்தை வேற பட்டினியில் இருக்கா. என்ன செய்ய போறேனோ தெரியலப்பா
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தூரமா ஒரு மாமரம் அவன் கண்ணுல பட்டது.
அட, நம்ம நேரமே நம்ம தெரியல, ஒரு மாமரம் தெரியுது. அந்த மாமரத்தில் நல்ல பழங்கள் இருக்கு. அதில் கொஞ்சம் பறிச்சுக்கு போவோம் நம்ம குழந்தைக்கு
அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமரம் பக்கமா போனான். அது பேயோட மரம்னு சொல்லி அறியாத குமரன் போயிட்டு அந்த மரங்கள்ல இருந்து கொஞ்சம் பழங்களை பறிச்சுக்கிட்டு இருந்தான். பழங்கள் பறிக்கிற சத்தம் கேட்டதும் குமரன் முன்னாடி உடனே பேய் வந்து நின்று
கிளியே, என்ன தைரியம் உனக்கு? என்னோட அனுமதி இல்லாமல் என் மரத்தில் மாம்பழங்களை பறிக்கிற? இப்போ உன்னை என்ன செய்கிறேன்னு பாரு.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூண்டுக்குள்ள அந்த குமரனை அடைச்சிருச்சு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் இன்னைக்கு குருவிகள் சூப் கிடைக்க போகிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இவர் வேற வேலை தேடி போறேன்னு தான் போனாரு, எதுக்கு அந்த பக்கம் போனாருன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, நான் இப்போ என்ன செய்ய போறேன் என்னோட பொண்ணையும் வச்சுக்கிட்டு.
நீ வேணா போயிட்டு அந்த பேய்கிட்ட பேசி பாரம்மா. எங்களால் எதுவும் செய்ய முடியாது. ஏற்கனவே நாங்கள் நிறைய பேர் அந்த பேய்க்கு பலி கொடுத்துருக்கோம்.
மீனா என்ன செய்யறதுன்னு தெரியாம தன்னோட குழந்தையை வீட்டில் விட்டுட்டு அந்த இடத்துக்கு புறப்பட்டு போனான். ஒரு மாதிரி அந்த பேய் இருக்கிற மாமரத்தை கண்டுபிடிச்சி தன்னோட கணவனை விடுவிக்கும் மாதிரி கெஞ்சி கேட்டா மீனா. ஆனா அந்த பேய் அதுக்கு ஒத்துக்காம ரெண்டு குருவிகளையும் கூட்டுக்குள்ள போட்டு அடைச்சிருச்சு.
இன்னைக்கு எனக்கு ராஜ விருந்து தான் போல. எல்லாரும் வந்து சிக்கிறீங்க, கொண்டாட்டம் தான். ம்.
மீனாவுக்கு தெரியாம மீனாவுக்கு பின்னாடியே பின்தொடர்ந்து வந்த மீனாவோட பொண்ணு அனு இந்த விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தா. தன்னோட அம்மாவையும் அப்பாவையும் ரெண்டு பேரையும் கூண்டுக்குள்ள அடைச்ச பிறகு அந்த குருவி குஞ்சு ரொம்ப தைரியமா பேய் முன்னாடி போய் நின்று பேயை எதிர்க்க ஆரம்பிச்சது.
ஏய் பே, உனக்கு எவ்வளவு தைரியம், என்னோட அம்மாவையும் அப்பாவையும் அடைச்சிருப்ப. உனக்கு தைரியம் இருந்தா என்னோட மோது பார்ப்போம்.
அடுத்த நிமிஷம் பேய் மாமரத்துல இருந்து கீழே வந்துச்சு. வந்து அந்த குருவி குஞ்சை பார்த்து,
அற்ப குருவி கொஞ்சம் நீ எல்லாம் எனக்கு சர்வ சாதாரண விஷயம். உங்கள் அம்மா அப்பா கண்ணு முன்னாடியே உனக்கு நடக்கிறத பாரு.
ஐயோ எங்க குழந்தைய விட்டுரு, அவளை ஒன்றும் பண்ணாத.
என்ன காரியம் செய்த? என்ன அழிச்ச உங்களை இன்னும் சும்மா விட மாட்டேன்.
இவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த பேய் எரிஞ்சு சாம்பல் ஆகிருச்சு. அணுவோட இந்த துணிச்சலான செயலை பார்த்து அவங்க அம்மா அப்பா ரொம்ப உயர்ந்து போய் அணுக்கிட்ட இப்படி கேட்டாங்க.
ஆமா, இந்த கண்ணாடி வழி பற்றி இந்த பேய் சாகணும் உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதப்பா. ஆனா பாட்டி அந்த நேரம் கதை சொல்லையில சொல்லியிருக்காங்கல்ல, பேய் தன்னோட உருவத்தை கண்ணாடியில படா பயந்துரும்னு. அப்படி பயந்துரும் தான் நான் கண்ணாடி எடுத்துக்கிட்டு வந்தேன். ஆனா இப்படியாகும் நான் நினைக்கல. எது எப்படியோ நல்லதுதான் நடந்திருக்கு. வாங்க வாங்க, சீக்கிரமா வீட்டுக்கு போவோம்.
பிறகு அணுக்குருவியோட துணிச்சலான விஷயம் காடெல்லாம் பரவியது. காட்டில் உள்ள எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷமா அணுவோட குடும்பத்தை கொண்டாட தொடங்கினாங்க. அவங்களால தான் தங்களுக்கு பெரிய ஒரு விடுதலை கிடைச்சிருக்குன்னு சொல்லி அணுவோட குடும்பத்துக்கு வீடும் அவங்க அப்பாவுக்கு வேலையும் கிடைச்சது அதே காட்டில். பிறகு பெரிய மரியாதையோட அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமா அதே காட்டில் வாழ தொடங்கினாங்க.